தந்த மொழி, அழகை ரசிக்க வைத்த மொழி, அன்பின் ஆயுதமான மொழி. என் அன்னை தமிழை வணங்கி என் உரையை தொடங்குகிறேன். நான் பேச வந்துள்ள தலைப்பு கம்பன் காட்டிய அன்பையும் அறத்தையும் பற்றி சில வரிகள் பேச வந்துள்ளேன். 10,000 கவிதைகளை முத்தாக அள்ளி தந்த சத்தான கம்பருக்கு ஈடு இன்னும் வித்தாகவில்லை என்று பாடு என கண்ணதாசன் கூறினார். நம் பாரத தேசம் தமிழகத்தை தோண்டினால் கதைகள் கிடைக்கும். வானத்திலும் பூமியிலும் கிடைக்கக்கூடிய கதைகளை தருவது நம் கம்பராமாயணம். கம்பராமாயணம் யுத்த காண்டம். அன்பின் தலைமை யாவுள அறமே தலைமை யாது அறி, நண்பால் நட்பது நன்னெறி, திறமே புகழின் சிறப்பெனவே பொருள். அன்பு என்பதே உலகின் உயர்ந்த குணமாகும். அறம் என்பதே வாழ்வின் தூணாகும். நல்லோருடன் நட்பு கொள்வதே சிறந்த வழி. ஒருவரின் திறமையே அவரது புகழின் அடையாளமாகும். கம்ப ராமாயணத்தில் அன்பையும் அறத்தையும் விளக்கிய சில நிகழ்வுகள். ராமனின் சிற்றன்னை பரதன் நாடாள வேண்டும், ராமன் 14 ஆண்டுகள் வனவாசம் செல்ல வேண்டும் என்ற போது அன்னையை பணிந்து வணங்கி மகிழ்வோடு ஏற்றுக்கொண்டான் ராமன். தன் சகோதரன் வனவாசம் செல்ல நான் நாடாள்வதா, இது என்ன நீதி என பொங்கி எழுகிறான் பரதன். பின் ராமனின் கட்டளையை ஏற்று அவன் காலணிகளை பெற்று வாக்கை காத்தவன் பரதன். இந்த நிகழ்வு பிள்ளைகள் பெற்றோருக்கு எப்படி பணிந்து நடத்தல் வேண்டும், சகோதரன் எப்படி இருக்க வேண்டும் என்று கம்பன் அழகாக எடுத்துரைக்கிறார். பிறகு அன்னையின் கட்டளை ஏற்று ராமன் வனவாசம் செல்கிறான். கங்கை நதியை கடக்க வேண்டும். தன் நண்பன் குகன் ஆற்றை கடக்க படகில் அழைத்து செல்கிறார். கரையில் சற்று ஓய்வெடுக்கும் போது குகன் ராமனுக்கு மீன் இறைச்சியை தருகிறார். அதை கண்டு அங்கிருந்த முனிவர்கள் முகம் சுளிக்கின்றனர். அதற்கு ராமன் குகனிடம், நீ உன் உள்ளன்போடு தந்ததை நான் ஏற்றுக்கொள்கிறேன் என்கிறார். அது மட்டுமல்ல, தான் மன்னர் குலத்தில் பிறந்தாலும் அனைத்து குலங்களோடும் சமமாக பழகி நட்புக்கு சிறப்பை தந்தான் ராமன். ராவணன் சீதையை கடத்தி சென்றான். ராவணனிடம் தூதாய் யாரை அனுப்பலாம் என ஆலோசித்திருந்தனர். அனைத்து விதங்களிலும் ராவணனுக்கு சரிநிகரானவன் லட்சுமணன், அவனையே அனுப்பலாம் என்கிறார்கள். அதற்கு லட்சுமணன், நான் என் அண்ணியின் திருமுகத்தை பார்த்ததே இல்லை, தினமும் அவர்களை வணங்கும் போது அவர்களின் திருப்பாதத்தை தான் பார்த்திருக்கிறேன் என்கிறார். இந்த நிகழ்வு பிறர் மனை நோக்கா பெருவுள்ளம் கொண்ட லட்சுமணனின் அறநெறி வாழ்வை கம்பன் தெளிவாக குறிப்பிடுகிறார். பிறகு ராவணனிடம் தூதாய் ஹனுமன் செல்கிறார். அங்கு அவனுக்கு புத்தி கூறி கேளாததால் இலங்கையை தீக்கிரையாக்கி திரும்பும் போது சீதையை சந்தித்து இலங்கையை ஒரு நொடியில் அழித்து உங்களை அழைத்து செல்கிறேன், வாருங்கள் தாயே என பணிந்து நிற்கிறார். அதற்கு சீதை, நான் பிற ஆண்களை பார்ப்பதும் அவர்களுடன் வருவதும் அறநெறி அல்ல, அது மட்டுமல்ல, அது ராமனின் வீரத்திற்கு அவமரியாதை என்று மறுக்கிறார். கம்பன் சீதையை குறிப்பிடும் போது சான்றோன் குலமாது என்கிறார். சான்றோன் என்றாலே அறநெறியாளர் தானே என்று பொருள்.
காலமெனும் ஆழியிலும் காற்று மழை ஊழியிலும் சாகாது கம்பன் அவன் பாட்டு, அவன் தலைமுறைக்கு எழுதி வைத்த சீட்டு. அன்பின் விளக்கை ஏற்றியவன், அறத்தின் பாதை காட்டியவன் கம்பன் சொல்லில் கலந்திருந்தது. கம்பன் என்னும் புதையலை நாமும் தோண்டி படித்தால் அன்பானவராகவும் நெறியாளராகவும் மாறலாம் என்று உறுதி கூறுகிறேன். தென் பொதிகையில் தவழ்ந்த மொழி, கம்பன் கவி வடித்த மொழி, எம் பாரதி கர்ஜித்த மொழி, ஐயன் வள்ளுவன் வாய்மொழி, யாரும் முழாய் செழித்த மொழி. என் அன்னை தமிழை வணங்கி எனக்கு வாய்ப்பளித்த அனைவருக்கும் நன்றி கூறி விடைபெறுகிறேன்.